Hi friends, welcome to Mann vaasam channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் chowchow வச்சு ஒரு ரெசிபி செய்ய போகிறேங்க. அது வந்து கூட்டு செய்ய போகிறேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு 300 கிராம் இருக்குது. இதுக்கு தேவையான ஒரு கடலப்பருப்பு எடுத்துருக்குறோங்க. ஒரு 100 கிராம் கடலப்பருப்பு போதும். இதை ஃபஸ்ட்டு இதை கழுவிட்டு வேக வச்சுக்கலாங்க. இப்போ கடலப்பருப்பு பார்த்தீங்கன்னா கழுவி எடுத்தாச்சுங்க. இப்போ நான் கடலப்பருப்பில் செய்கிறேன். இதில் பச்சை பருப்பில் கூட அந்த கூட்டு வைக்கலாங்க. இப்போ நல்லா பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கூட்டுன்றதுனால கம்மியாகவே தண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 5 விசில் வச்சுக்கலாங்க நம்ம. இது அப்படியே இருக்கட்டும். இந்த பருப்பு வேகிறதுக்குள்ளே நம்ம காயை வந்து பொடியை நறுக்கி எடுத்துக்கலாங்க. மேலே இருக்கிற தோல்லாம் எடுத்துகிட்டு நம்ம பொடியை நறுக்கி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, பருப்பு நல்லா வெந்துடுது. ரொம்ப குழைய வைக்கக்கூடாதுங்க. நல்லா இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இது அப்படியே இருக்கட்டும். இது ஓரமாக வச்சுட்டு இப்போ நம்ம காய் வேக வைக்கலாங்க. இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விட்டுக்குங்க. ஒரு 50 ml எண்ணெய் விட்டுக்குங்க. ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சது 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்து வெடிக்க விடலாங்க. கடுகு ஜீரகம் நல்லா வெடித்ததும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாங்க. அதாவது ஒரு 2 வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கினா கரெக்டாக இருக்கும். கூட்டுன்றதுனால கொஞ்சம் வெங்காயம் கூடுதலாக சேர்த்துக்குங்க. கூடவே 2 மீடியம் சைஸ் தக்காளி வந்து பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாங்க. ஒரு 5 பச்சை மிளகா நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா வந்து ரொம்ப காரமாக இருந்ததுன்னா அதிகமாக சேர்க்காதீங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒன்று சேர வதக்கி விட்டுக்கலாங்க. ஒரு கத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்துட்டு ரொம்ப வெங்காயம் தக்காளி ரொம்ப வதங்க தேவையில்ல. ஒரு அரை வேக்காடு வெந்தால் போதும். இந்த டைமில் நம்ம பொடியை நறுக்கி வச்சுருக்க chowchowவை சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா ஒன்று சேர வதக்கி விட்டுக்குங்க. இப்போ வந்து பார்த்தா சிலர் வந்து வேக வச்சு சேர்ப்பாங்க. நான் பச்சையாக தாங்க சேர்ப்பேன். சேர்த்துட்டு அது கூட செய்யும்போது நல்லா அந்த காரஞ்சாரெல்லாம் நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்கள் ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்குங்க. இது கூடவே தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. எல்லாம் சேர்த்துட்டு ஒன்று சேர வதக்கி விட்டுருங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. நான் முன்னாடியே வெங்காயம் வதக்கும் போதே சேர்க்கறதுக்கு மறந்துட்டேன். ஆனால் நீங்கள் வந்து வதக்கும் போது வெங்காயத்தை கூடயே சேர்த்து வதக்கிடுங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதுக்கு மசாலாவே தேவை கிடையாது. வெறும் அந்த பச்சை மிளகாவுடைய காரமே நல்லாயிருக்கும். இருந்தாலும் கொஞ்சமாக நான் மசாலா சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் சப்போஸ் உங்கள்கிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா நீங்கள் இந்த மசாலா வந்து அவாய்ட் பண்ணிடலாம். மசாலாவை சேர்த்து நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம வேக வச்சுருக்கிற அந்த கடலப்பருப்பை சேர்த்துக்கலாங்க. அந்த தண்ணியோடு சேர்த்துக்குங்க. பருப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதுவே தண்ணி போதும். இப்போ கூட்டுன்றதுனால தண்ணி போதும். ஏன்னா chowchow வந்து தண்ணி விடும். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடிடலாங்க.
அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷத்தில் வெந்துடும் காய். அவ்வளோதாங்க. நம்ம தண்ணி ஊற்றுற தண்ணி கரெக்டாக இருக்குது பாருங்கள். அந்த பருப்பு வைக்கும் போதே அந்த முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அந்த கரண்டியால் நசுக்கி விடும்போது நல்லா மசியுது பாருங்கள். இந்த கரண்டியாலே மசிச்சு விட்டுக்குங்க. அப்படி இல்லைன்னா மத்து போட்டு கூட நீங்கள் லைட்டாக நசுக்கி விட்டிங்கன்னா அந்த காய் வந்து இதாகிடும். இல்லைன்னா நீங்கள் நறுக்கும் போதே பொடியாக நறுக்கி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் திருவி சேர்த்துக்கலாங்க. கூடவே பொடியாக நறுக்குனா மல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, கூட்டு ரெடி ஆகிடுது. இப்போ வந்து குக்கரில் நீங்கள் விசில் வச்சு செய்கிறதுக்கும் இதை மாதிரி பச்சையாக சேர்த்து வேக வைக்கிறதுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு சொல்லிவிட்டு. அவ்வளோதாங்க, chowchow கூட்டு ரெடி ஆகிடுது. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா Mann vaasam சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.